அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நம்ம சேனலை பார்க்குற நிறைய சகோதர சகோதரிகள் தொடர்ச்சியாக கேட்கக்கூடிய ஒரு விஷயம் துவா செய்ய சொல்வது. அதுவும் எதற்காக? நிறைய பேருக்கு கடன் இருக்குது, வறுமை இருக்குது, இதை நீங்கி துவா செய்யுங்க, நல்ல ஒரு வசதியான ஒரு வாழ்க்கை ஏற்படணும், நிம்மதி ஏற்படணும், இதற்காக துவா செய்யுங்க, துவா சொல்லுங்க சொல்லிட்டு கேட்டுருக்கீங்க. இதற்காக நிறைய துவாக்களும் போடப்பட்டு இருக்கு. இன்னைக்கு அதற்கு தேவையான ஒரு சிறந்த ஒரு துவாவை நான் சொல்ல போகிறேன். இந்த துவாவை நான் ஏற்கனவே போட்டு இருக்கிறேன், இருந்தாலும் இன்னொரு தடவை உங்களுக்காக நான் சொல்கிறேன். இந்த துவாவை நீங்கள் வழக்கமாக ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் நல்ல ஒரு மாற்றம் காணலாம். ஏன்னா அல் குரானில் நிறைய துவாக்கள் இருக்குது, சஹீஹான துவாக்கள் ஹதீஸ்களில் இருக்குது. அதை ஒன்று ஒன்றா எடுத்து நம்முடைய தேவைக்கு எடுத்து ஓதும்போது நல்ல பலன் கிடைக்கும். சில துவாக்களை என்ன இருக்கும்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிட்டு சொல்லியிருப்பாங்க, இந்த துவாவை ஓதுனா இந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல தான் குரான்லேயும் நிறைய துவாக்கள் இருக்குது. அந்த துவாவோட அந்த பொருளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பார்க்கணும். அந்த பொருள் என்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிரச்சனைகள் இருந்தால் அதை எடுத்து நம்ம ஓதலாம். பொதுவான துவாக்கள் இருக்குது, அந்த துவாக்கள் நீங்கள் எல்லாத்துக்கும் ஓதலாம். உங்களுக்கு ஏதாவது கவலை நீங்கணும்னா அந்த துவாவை எடுத்து நீங்கள் ஓதலாம். கடன் நீங்கணும்னா அதை எடுத்து ஓதலாம். ஏதாவது ஒரு தேவை நிறைவேறணும்னா அதை எடுத்து நீங்கள் ஓதலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு துவாவை நீங்கள் தொடர்ச்சியாக ஓதிட்டே வருங்க. என்றைக்குமே நம்பிக்கையை விட்டுடாதீங்க. இந்த துவாவை நான் கேட்டேன், என் துவா கபுல் ஆகலை சொல்லிட்டு இந்த ஒரு வார்த்தை உங்ககிட்டேருந்து வந்துச்சுன்னா அந்த துவா கண்டிப்பாக கபுல் ஆகாது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஏன் துவா கபுல் ஆகலை, என் துவா நிறைவேறலை என்ற ஒரு வார்த்தை உங்கள் வாயிலிருந்து வராதவரை உங்கள் துவா நிச்சயமா கபுல் ஆகும், நிறைவேறும் அப்படின்ட்டு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? சபர் பண்ணணும். அந்த சபர், அதாவது பொறுமை, அது மட்டும் உங்ககிட்ட வந்துச்சுன்னா எதையும் நீங்கள் ஈஸியாக சாதிச்சிடலாம். உங்களுடைய ஒவ்வொரு துவாக்களும் கண்டிப்பாக நிறைவேறும். ஏன் துவா கபுல் ஆகலை என்ற ஒரு வார்த்தை என்றைக்குமே உங்ககிட்டேருந்து வரவே வராது. அதற்கு சபர் மிக முக்கியம். அல்லாஹின் மீது முழு தவக்கல் வச்சு ஒவ்வொரு துவாவாக ஓதுங்க. இப்போ ஒரு துவாவை நீங்கள் ஓதுறீங்க, சில நேரங்களில் அது உங்களுக்கு கை கொடுக்கும். அதே துவாவை வேற ஒரு சூழ்நிலை ஓதும் போது கை கொடுக்காத மாதிரி இருக்கும், தள்ளி போயிட்டே இருக்கும். ஏன் இப்படி ஆகுது சொல்லிட்டு நீங்கள் கவலைப்படாமல் வேறு துவாவை பாருங்க. ஏன்னா எக்கச்சக்கமான துவாக்கள் இருக்கு. அல்லாஹிடம் புது புது துவாக்களை கேட்டு துவா செய்யுங்க. உபரியான வணக்கங்களை கொண்டு அவனிடம் உதவி தேடுங்க. அந்த மாதிரி தொடர்ச்சியாக நீங்க ஒரு விஷயத்தை கேட்டுக்கிட்டே இருக்கும்போது கண்டிப்பா அது கிடைக்கும், கிடைக்காம போகவே போகாது. ஏன்னா நாம கேட்கிற ஒவ்வொரு துவாக்களுக்கும் அல்லாஹ் பதில் அளிக்கின்றான். அது சத்தியமான விஷயம். அதனால நீங்க தொடர்ந்து துவா செஞ்சுட்டே இருங்க. நம்ம சேனல்ல நிறைய துவாக்களை போட்டுட்டு வரோம். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு துவா சொல்லிட்டு எடுத்து ஓதிக்கிட்டே வாங்க. சில துவாக்களை தொடர்ச்சியா ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. இப்ப நான் சொல்ல போற இந்த ஒரு துவாவையும் தொடர்ச்சியா ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க.
அல் குரான்ல இருக்கிற துவா இது. இந்த துவாவை ஒரு நபி ஓதியதன் காரணத்தால் அவருக்கு அல்லாஹ் யாருக்கும் கொடுக்காத ஒரு மிகப்பெரிய செல்வத்தை வழங்கினான். ரொம்ப பணக்காரங்க அவங்க இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் நான் துவா என்னன்னு சொல்லிடுறேன், பிறகு எந்த நபி ஓதுனாங்க அப்படி சொல்கிறேன். இப்போ துவா என்னன்னு பார்க்கலாம். ரப்பிக்ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா யம்பகி லி அஹதிம் மின் பஅதி இன்னக அன்தல் வஹாப். ரப்பிக்ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா யம்பகி லி அஹதிம் மின் பஅதி இன்னக அன்தல் வஹாப். ரப்பிக்ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா யம்பகி லி அஹதிம் மின் பஅதி இன்னக அன்தல் வஹாப். என் இறைவனே, என்னை மன்னித்தருள்வாயாக. அன்றியும் பின்னர் எவருமே அடைய முடியாத ஓர் அரசாங்கத்தை எனக்கு நீ நன்கொடையளிப்பாயாக. நிச்சயமாக நீயே மிக பெரும் கொடையாளியாவாய். அல்லாஹ்வின் மிக சிறந்த ஒரு பெயர் அல் வஹாப். அந்த பெயரை கொண்டு இந்த ஒரு துவா முடிவடைகின்றது. யா வஹாப் சொல்லிட்டு நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் உங்களுக்கு வாரி வழங்குவான். ஏன்னா கொடை வள்ளல், பெருங்கொடையாளி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அதை குறிக்கின்ற ஒரு பெயர் தான் அல் வஹாப். அந்த பெயரை கொண்டு தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் நபி அவங்க ஓதுறாங்க இந்த ஒரு துவாவை. இந்த துவாவை ஓதியதன் காரணத்தால அல்லாஹ் அவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு அரசாங்கத்தை தந்தான், யாருக்குமே தரல, எந்த நபிமார்களுக்கும் இது வரைக்கும் வழங்கப்படாத ஒரு அரசாட்சியை தந்தான். மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரராக அவங்க இருந்தாங்க. அவ்வளவு அந்தஸ்தோட கண்ணியமா அவங்க வாழ்ந்தாங்க. தன்னிடம் கேட்பவர்களுக்கு நிச்சயமா அல்லாஹ் தருவான். அந்த ஒரு விஷயத்தை இந்த ஒரு துவாவின் மூலமாக நாம கண்கூடாக பார்க்கலாம். ஏன்னா நிறைய நபிமார்கள் இருந்தாங்க, யாருமே இப்படி ஒரு வார்த்தையை கேட்கல. நான் நல்லா வசதியா இருக்கணும், யாருக்கும் தராத ஒரு அரசாட்சி எனக்கு கொடு அப்படின்னு கேட்கல. அவங்க கேட்டிருந்தா நிச்சயமா தந்திருப்பாங்க. ஏன்னா நபிமார்களை பொறுத்த வரைக்கும் நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க, நிறைய வறுமையில வாடி இருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கை உங்களுக்கு தெரியும், ரொம்ப எளிமையா அவங்க இருந்திருக்கிறாங்க. அதனால தான் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த கமெண்ட்ல கூட எப்படி பண்றாங்க பாருங்க, நம்ம செல்வத்துக்காக நம்ம ஓதணும், பரக்கத்துக்காக ஓதணும் கேட்டால் ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கஷ்டப்பட்டாங்கன்னு. அவங்க விரும்பல, அதற்காக அவங்க துவா செய்யல, அதனால அவங்க கஷ்டப்பட்டாங்க. அந்த கஷ்டத்தை அவங்க மனசார ஏத்துக்கிட்டாங்க. நான் கஷ்டத்துல இருக்கிறேன், வறுமையில இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு போரும் கவலைப்பட்டதே இல்லை. மறுமைக்காக தான் அவங்க கவலைப்பட்டாங்க தவிர இம்மைக்காக அவங்க கவலைப்பட்டதே இல்லை. அதே மாதிரி தான் எல்லா நபிமார்களும் அவங்கவுங்க விஷயத்துக்கு அவங்கவுங்க தேவைக்கு ஏதோ ஒன்று கேட்டிருக்காங்க. ஆனால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதை கேட்டாங்க, எனக்கு இதை மாதிரி கொடு சொல்லிட்டு அதன்படி அல்லாஹ் கொடுத்தான். அதே போல் நபிமார்களுக்கு மட்டும் இல்லை, அவங்க கேட்டதுன்னு தரத்துக்கு யாரு கேட்டாலும் அல்லாஹ் தருவான். ஏன்னா அல் வஹாப் அவன் கண்டிப்பாக தருவான். நாம நம்பிக்கையுடன் கேட்கும்போது நம்முடைய நிலைமையும் நிச்சயமாக மாறும். ஒரு ஏழையை செல்வந்தராக்கும் சக்தி அல்லாஹ்விற்கு உண்டு. அதே போல ஒரு செல்வந்தரை இறக்கி ஏழையாக்கும் சக்தியும் அவனுக்கு உண்டு. அவன் நினைச்சா எல்லாமே மாறும்.
நம்மளுடைய நிலைமை இப்படி இருக்கே, கடனாக இருக்குது, வறுமை இருக்குது, நாம் எங்கே முன்னேற போகிறோம், நம்ம துவா கேட்டு என்ன நமக்கு பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ்வின் ரஹ்மத்தை ஒருபோதும் குறைச்சி மதிப்பிடாதீங்க. எல்லாமே ஒரு நொடியில் மாறும். நாம் கேட்கும் துவாக்களின் மூலமாக. துவா தான் முக்கியம். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, அதிகமாக துவா கேளுங்க, நீங்கள் கேட்டதை அவன் தருவான், சஜிதால துவா செய்யுங்க சொல்லிட்டு துவாவிற்காக நிறைய விஷயங்களை அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு பல துவாக்களை கற்று தந்திருக்கிறாங்க. தொடர்ந்து துவா செஞ்சுக்கிட்டே இருங்க, இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக உங்கள் நிலைமை மாறும். இந்த துவா ஒரு மிக சிறந்த ஒரு துவா. நம்முடைய வறுமையை, கஷ்டத்தை, முசீபத்தை நீக்கக்கூடிய ஒரு துவா. எல்லா புறத்திலிருந்தும் அல்லாஹ் உங்களுக்கு ரிசுக்கை வழங்குவான். இந்த துவா ஓதும் போது உங்களுக்கு எந்த ஞாபகம் வரணும்? சுலைமான் நபி அவங்க கேட்ட அந்த ஒரு விஷயம்தான் உங்களுக்கு ஞாபகம் வரணும். தன் இறைவனிடம் கேட்டால் எதை கேட்டாலும் அவன் தருவான், சாத்தியம் இல்லாததை கேட்டாலும் அவன் தருவான் சொல்லிட்டு நம்பிக்கையுடன் ஓதுனாங்க. அதன்படி அல்லாஹ் அவர்களுக்கு எல்லாவற்றையும் தந்தான். அந்த ஒரு நம்பிக்கை தவக்கல் நம்ம கிட்ட வந்துச்சுன்னா போதும், நிச்சயமா அல்லாஹ் நமக்கும் தருவான். நம்முடைய கல்பை அல்லாஹ் பார்ப்பான், நாம என்ன நினைக்கிறோம் சொல்லிட்டு. ஒவ்வொரு துவாவும் நீங்கள் கேட்கும் போதும் அல்லாஹின் மீது முழு நம்பிக்கை வச்சு கேளுங்க. உங்கள் கஷ்டங்கள், பிரச்சனைகள் இது எல்லாம் நீங்கி உங்கள் நிலைமை நல்லா சரியாகணும்னு சொல்லிட்டு துவா செய்யுங்க. இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு வேலையில் உங்களுக்கு எப்போ ஃப்ரீயாக இருக்கோ அந்த நேரத்தை செலக்ட் பண்ணி ஓதிக்கிங்க. முடிஞ்சால் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு மூன்று முறை மூன்று முறை சொல்லிட்டு ஓதிட்டு வாங்க. ரொம்ப வறுமை, கஷ்டங்கள், முசீபத்துக்கெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா வீட்டில், அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிறவங்க அஞ்சு வேளை தொழுதுட்டு தொழுகை முடிஞ்சுட்டு இந்த துவாவை மூணு முறை கண்டிப்பாக ஓதுங்க. அதுக்கு மேலே நீங்கள் ஓதலாம், ஆனால் குறைஞ்சது மூணு முறை ஓதுங்க. பொருள் உணர்ந்து ஓதுங்க, அல்லாஹின் மீது நம்பிக்கை வச்சு ஓதுங்க. மற்றபடி நீங்கள் ஏதாவது ஒரு வேலை தொழுதுட்டு கொஞ்சம் அதிக எண்ணிக்கையில் ஓதலாம். அது எல்லாமே உங்கள் விருப்பம்தான், நீங்கள் ஓதுவதை பொறுத்து தான். ஏன்னா நூறு முறை ஓதிட்டு ஸ்பீடாக ஓதிட்டு நம்பிக்கை இல்லாமல் ஓதுனா ஒரு பிரயோஜனம் இருக்காது. அதுவே நீங்கள் ஒரு மூணு முறை ஓதுனாலும் நம்பிக்கையுடன் அதனுடைய பொருள் என்ன, நாம் என்ன அல்லாஹ் கிட்ட கேட்டுட்ருக்கோம் சொல்லிட்டு உணர்ந்து ஓதும்போது அதனுடைய சிறப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் ஆயிரம் முறை ஓதுவதற்கு சமமாக இருக்கும். நீங்கள் ஓதுவதை பொறுத்து தான் உங்களுடைய நிலைமை மாறும். இந்த ஒரு துவா உங்களுக்கு நல்ல ஒரு வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி தரணும், உங்கள் கஷ்டங்களை நீக்கணும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.